அண்ணனோட சதியில கல்யாணத்தை பண்ண பழனிவேலு, பாண்டியனை தோற்கடித்த மச்சான்கள், கோமதியால வந்த வினை, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் பழனிவேலுக்காக ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை சக்திவேல் அண்ட் முத்துவேல் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கெடுத்துட்டாங்க. அதனால மண்டபத்தில் பழனிவேலு தலை குனிந்து நிற்கும்படியான ஒரு நிலைமை வந்துருச்சு. தான் பார்த்து வச்ச ரெண்டு பொண்ணுமே இப்படி பாதியிலேயே போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அத்தோட கோமதி பயந்த மாதிரி இந்த கல்யாணம் நடக்காம நின்று போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தம்பியை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நான் சாகுறதுக்குள்ள என்னுடைய மகனோட கல்யாணத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டேன், அது கடைசி வரைக்கும் நடக்காம போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி பழனிவேலுவோட அம்மாவுமே பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கல்யாண மண்டபமே கண்ணீர் மண்டபமாக மாறிடுச்சு. இந்த சூழ்நிலையில சக்திவேல், முத்துவேல் அண்ட் குமரவேலு மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சி நாங்கள் இருக்கோம், என் தம்பிக்கு நாங்கள் பார்த்து வச்ச பொண்ணை கட்டி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சுகன்யா அப்படிங்கிற ஒரு பெண்ணை கூட்டிட்டு வராங்க. இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மாசத்துக்குள்ள கணவர் இறந்துட்டதுனால தனிமையில தான் இருக்கிறாங்க. அதனால உனக்கு இந்த பொண்ணு எல்லா விதத்துலையுமே சரியா இருக்கும், நீ இந்த பொண்ணை கட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் அண்ட் சக்திவேல் சொல்றாங்க. உடனே பழனிவேலுவோட அம்மா பழனிவேலை கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்துறாங்க. அப்போ பாண்டியனும் ஓகே கல்யாணம் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பழனிவேலு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிடுறாரு. ஸோ அந்த வகையில் சக்திவேல் அண்டு முத்துவேல் போட்ட பிளான் படி பழனிவேலு கல்யாணம் நடந்து முடியுது. இவ்வளோ தூரம் மச்சான்கள் சதி பண்ணுறதுக்கு காரணம் பாண்டியனை தோற்கடித்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதுவும் நடந்துட்ட நிலையில சக்திவேல் அண்டு முத்துவேல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிம்மதியாயிட்டாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒரு விதத்தில் கோமதியும் தான். அண்ணன்களினுடைய கௌரவத்தையும் மரியாதையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ராஜி கதிரினுடைய கல்யாணத்தையே நடத்தி வச்சாங்க. அந்த கோவத்தோட மொத்த வெளிப்பாடாதான் முத்துவேலு பார்த்தீங்கன்னா பாண்டியனோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு துணிஞ்சிட்டாரு. அன்னைக்கு கோமதி மட்டும் அந்த முடிவு எடுக்கல அப்படின்னா பாண்டியன் குடும்பத்தில் இந்த ஒரு அவமானம் நடந்திருக்க வாய்ப்பே இருக்காது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.